இந்த புதிய மாதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஒன்பது மாதம் நடத்தி வந்தவர் இந்த பத்தாவது மாதத்தில் நிச்சயம் உங்களை நடத்துவார். உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனிலே வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. சொல்லுங்க, அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை. எதின் மேல் விசுவாசமாயிருக்கிறவன்? சீயோன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன், மூளைக்கல்லில் விசுவாசமாயிருக்கிறவன். யார் அந்த மூளைக்கல்லு? இயேசு கிறிஸ்து. அந்த மூளைக்கல் இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் அவன் வெட்கப்பட்டு போவதே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, இந்த மாதத்துல அவர் மேல விசுவாசம் வச்சா நிச்சயம் வெட்கப்பட்டு நாம் போக மாட்டோம். சொல்லுங்க, விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லிருங்க, விசுவாசித்தால் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசித்தால் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. கர்த்தரை விசுவாசிக்கும் போது நாம் வெட்கமடைந்து போக மாட்டோம். ஆமென்.